Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Vaigai அணையில் உபரி நீர் வெளியேறும் போது அணையின் இரு கரைகளை இணைக்கும் தரைமட்ட பாலம் மூழ்கிவிடுவதாக வேதனை தெரிவித்த சுற்றுலா பயணிகள் அதனை உயர்மட்ட பாலமாக உயர்த்தி அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து வைகை அணையின் சுற்றுலா பயணிகளுடன் நமது செய்தியாளர் பாலமுருகன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே அமைந்துள்ள மொத்தம் 71 அடி உயரம் கொண்ட வைகை அணை அதன் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த தொடர் கனமழை காரணமாக அணைக்கான நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து நேற்று 69 அடியை எட்டியவுடன் மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடப்பட்டு வைகை அணையிலிருந்து உபரி நீர் திறக்கப்பட்டது. அதாவது 2400 கனஅடி தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால தண்ணீர் ஆற்றுல போகுது. இந்த தண்ணீர் போறதுனால வைகை அணை பகுதியில் அமைந்துள்ள பூங்கா பகுதி வலதுகரை இடதுகரை என்ற இரண்டு பூங்காவாக இணைக்கும் பாலமாக இருக்கக்கூடிய தரைமட்ட பாலம் முழுவதுமா தண்ணீர் தேங்கி செல்லக்கூடிய நிலையை காணப்படுகிறது. இந்த நிலையில இன்று தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வைகை அணைக்கான சுற்றுலா பயணிகள் தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணம் வந்தாங்க. இவங்க பாத்தீங்கன்னா இடதுகரை வலதுகரை பூங்காவுக்கு செல்ல முடியாம மிகுந்த அவதிக்குள்ளாக இருக்காங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த வலதுகரை பூங்காவில இருந்து இடதுகரை பூங்காவுக்கு முன்னாடி இந்த ஒரு பாலத்தை கடந்தாலே போயிடலாம். ஆனா தற்போது பாத்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லக்கூடிய ஒரு அவல நிலையே இருக்கிறது. இது தொடர்பா இந்த பகுதியில சுற்றுலா பயணிகிட்டே இதை கேட்கலாம். அண்ணா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? என்ன மாதிரியான
வணக்கம், நான் தென்னரசு, கரூர்ல மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். திருவிழா லீவு விடுமுறைக்காக எல்லாரும் சுற்றுலாவுக்கு வைகை டேம் வந்தோம். இங்கே வந்து பார்த்ததுல இந்த கரையிலேருந்து அக்கறைக்கு பூங்காவுக்கு போக முடியாமல் ரொம்ப சிரமமாக இருக்குது. தண்ணி மூழ்கடிச்சு போகுது. சுற்றி வர்றதுக்கான நிறைய பேருக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த தரைப்பாலத்தை மேம்பாலமாக பண்ணி கொடுத்தாங்கன்னா மக்கள் சுற்றுலாவுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அக்கா, நீங்க எங்க இருந்து?
நாங்கள் திண்டுக்கல்ல இருந்து வர்றோம். என் பேர் சத்யா. இதை பார்க்கறதுக்காக வந்தோம். எங்களால் இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போக முடியலை. இந்த மேம்பாலத்தை, இந்த பாலத்தை கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்திருப்போம்.
தற்போது நாம் சுற்றுலா பயணிகளிடம் பேசும்போதே அவர்கள் சொல்லும் ஒரே ஒரு கோரிக்கையா என்னவா இருக்கு என்றால், தரைமட்ட பாலத்தை உயர்மட்ட பாலமாக உயர்த்தி தர வேண்டும் என தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஆண்டிப்பட்டியிலிருந்து Tamil Janam செய்திகளுக்காக செய்தியாளர் பாலமுருகன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.